வாழைக்காய் வாங்கி சமையலுக்கு பயன்படுத்தும் போது அதில் உள்ள தோலை நீக்கிட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். வாழைக்காயில் உள்ள தோலை நீக்கும் போது நம்முடைய கை விரல்கள் நகங்கள் எல்லாம் கருப்பாக போயிடும். அப்படி கருப்பாக போகாமல் இருக்கிறதுக்கு இப்படி தூள் உப்பை எடுத்து வச்சுக்கிட்டு வாழைக்காயை நறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு கைகள்லையும் நல்லா தேய்ச்சிக்கிறணும். உப்பை கைகளில் தேய்ச்சிட்டு கத்தியாலேயோ அல்லது தோல் சீவும் கத்தியாலேயோ வாழைக்காயில் உள்ள தோலை நீக்கணும். இப்போ வாழைக்காயில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு வாழைக்காயை நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், என்னோடய கைகளில் வாழைக்காயை நறுக்கின பிறகு வாழைக்காயோட கரைப்பட்டு கைகளும் நகங்களும் கருப்பாகலை. இப்படி உப்பு தூள் தடவி வாழைக்காயை நறுக்கணும்னா கைகள் கருப்பாகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.